நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 17ஆம் நாள், அதாவது 30/4/2024 செவ்வாய்க்கிழமை இரவு 11:02 குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சூழ்நிலையில் மீன ராசி மீன லக்ன அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக இவங்கள் தற்காலிகமாக ஓராண்டு காலமாக வந்து பொருளாதாரத்தில் கௌரவத்தில், ஏன்னா ஏழரையினோட பிடிப்பில் இருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப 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 இந்த 12 ராசிகளில் எச்சரிக்கையாக இருக்கக்கூடியவங்க. பொருளாதாரம், கௌரவம், வாகனம், ஆரோக்கியம், குடும்ப சூழல், எல்லா சூழ்நிலையும் கவனமாக்க வேண்டிய மீனராசி மட்டும்தான். அந்த மீனராசி குரு பகவான் தனஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போகிற இந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய 7ஆம் வீடான கன்னியை 5ஆம் பார்வையாகவும், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை 7ஆம் பார்வையாகவும், லாபஸ்தானத்தை அதாவது மகரத்தை 9ஆம் பார்வையாகவும் பார்வையிடும் இந்த சூழ்நிலையில் சனியின் பிடியில் ஏற்கனவே சிக்கியுள்ள இவர்களுக்கு குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு செல்லும் அந்த சூழ்நிலை சற்று ஜீவனத்துறையில், அதாவது தொழில்துறை அல்லது உத்தியோகத்துறையில் எதிர்பாராத அளவுக்கு மாறுபட்ட பலன்கள் கொடுப்பதற்கும் புது முயற்சிகள் தடைகள் வருவதற்கும் இருக்கும். அதனால் இருக்கிறத இப்போ 10 ரூபா வருமானம் வர்றீங்க, 7 ரூபா வந்தால் பரவாயில்ல. எத்தனை வருமானம் வந்தாலும் சில பற்றாக்குறைகள் கொடுக்கும், அது கூட பரவாயில்ல. புது முயற்சி எடுக்கிறது, புது நட்புகள், புது கூட்டு போட்டு பண்ணுறது, பதவியில் அந்தஸ்தில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகளோட சீற்றம், அதே மாதிரி வந்து பெரிய முயற்சிகள், குறிப்பாக சினிமா கலைஞர்கள், குறிப்பாக வந்து பள்ளி கல்லூரிகள் வச்சு நடத்துகிறவங்க இவங்க எல்லாம் இருப்பாங்க. நிதி நீதி போதனையில் இருக்கிறவங்க மேக்சிமம் இந்த மீனராசி மீன லக்னக்காரராக இருப்பாங்க. எல்லா துறையில் இருந்தாலும் விரலுக்கேற்ற வீக்கங்கிற மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுடைய பொருளாதாரத்தை வந்து இந்த குரு பகவானும் சனி பகவானும் சிக்கலில் கொண்டு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதுக்காக அந்த நம்ம என்ன பண்ணணும்னா அதற்கேற்ப கடன்கள் நமக்கேற்ப வாங்கிக்கணும். விரலுக்கு ஏற்ற ஏற்றமாக வாங்கி ஏற்ற வீக்கமாக இருக்கிற அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். ஏதாவது உள்ளுறுப்புகள் சில பாதிப்புகள், மருத்துவ செலவுகள் வரும். முன்னேற்றங்கிறது கொஞ்சம் நம்ம தடையாக தான் இருக்கும். குறைஞ்சபட்சம் ஓராண்டு காலங்கள் சற்று கடுமை இருக்கலாம். உங்களுடைய ஜாதகம் அல்லது குடும்ப உறுப்பினருடைய ஜாதகம் நன்றாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாங்கிறத விட கஷ்டங்களை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அரசாங்க வெறுப்புக்கு ஆளாகாமல் பார்த்துக்கணும். ஒரு துளி இடமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை வரும். நீங்கள் கடைசிக்கு ஏதாவது திருத்தலங்களுக்காக ஒரு 6 நாள் 12 நாள், குறிப்பாக வந்து திருப்பதியெல்லாம் வந்து போய் ஒரு 2 நாள் தங்கிட்டு வரலாம். அல்லது அங்கேயே போய் ஒரு சேவை புரியலாம். ஓம் சக்தி கோயில், இப்போ இப்போ அயோத்தி வேணாலும் போகலாம் தாராளமாக. நீங்கள் போய் ஒரு வாரம் தங்கி இருந்துட்டு வாங்க, திருப்பதி போயிட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து வழிபாடுகள் பண்ணுற போது அந்த குடும்ப சூழ்நிலை கருதி பிரிஞ்சேற போது, இப்போ நீங்கள் சின்ன குழந்தையா இருந்தால் முடி எடுக்கலாம், தத்து கொடுத்து வாங்கலாம் பிராமணர்கிட்ட. இல்லை படிக்கிற குழந்த ஒரு 9th 10th படிச்சுன்னா ஹாஸ்டலில், ஒரு பெரியவங்களாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? குடும்ப சூழ்நிலை காரணமாக ஹாஸ்டல் விட முடியாது, தத்து கொடுக்க முடியாது. அதுக்கு வேலை ஒரு திருத்தலங்களுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் பிரிஞ்சு போயிட்டு வரலாம் குடும்பத்தை, கொஞ்சம் மன அமைதி வேண்டி. அது மாதிரி பண்ணுற போது இந்த விரோதங்கள், பணப்பிரச்சனைகள், தலைக்கு மேலே போகக்கூடிய விரயங்களை நம்ம கொஞ்சம் தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் வழிவகை செய்வார். குரு பகவான் நிலையில் குவலயத்தில் ஒன்றுமில்லைன்னு அந்த மாதிரி குரு பகவானோட அருள் இல்லாதனால நமக்கு அந்த சில சோதனைகள் வரும். அந்த அருளை நிவர்த்தி பண்ணுறதுக்காக நீங்கள் மஞ்சள் புஷ்பராகம் அணிங்க. அதே மாதிரி வந்து திருச்செந்தூர் வழிபாடு, செந்தில் ஆலங்குடி முருகன் வழிபாடு, அதே மாதிரி வந்து ஒவ்வொரு சிவாலயங்களுக்குரிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இதெல்லாம் கொஞ்சம் பண்ணால் கொஞ்சம் கெடுபலன்கள் குறையும். வெளியூர் பிரயாணங்கள் அடிக்கடி வரும், வீண் அலைச்சலாக இருக்குது. நம்ம வேலைக்கு வேலை, உணவு கூட உண்ண முடியாத சூழ்நிலை வரலாம். மனை மக்கள் மூலம் மட்டும் சில ஆறுதல் இருக்குது, அவரோட உதவியும் ஓரளவுக்கு இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி நீங்கள் மெயினாக வந்து முக்கியமானது வந்து புருஷ லட்சணம், தொழில். அந்த தொழில் வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மனைவி வேலையோ இல்லை மகன் அதுக்கு ஏற்ப வயதில் இருந்தால் அதனோட வேலையை வச்சு பண்ணலாம். குறிப்பாக நிதி நீதி போதனை, அதில் நிதி லைனில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏமாற்றங்கள், வீண் பலிகள் வரும், ரொம்ப தெளிவாக இருங்க. மற்றபடி இந்த பாதிப்புலேருந்து நிவர்த்தியாகிறதுக்கு வந்து குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகம் தவிர உங்களுடைய ஜாதகங்களில் பலன்கள் நல்ல இடத்துலேருந்து சனியே இருந்து நடந்தாலும் நல்ல பலன் கொடுப்பான். அதே சமயத்தில் குரு வந்து கெட்ட இடத்துல இருந்துன்னா கெட்ட பலனை கொடுப்பான். எந்த அமைப்பு இருந்தாலும் நம்ம அந்த என்ன திசை நடக்குதோ அதற்கேற்ப வழிபாடுகள், பரிகார ஸ்தலங்கள் சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களை ஊரில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை அணுகி என்ன திசை நடக்குதோ அதுக்கேற்ப வழிபாடுகள் பண்ணுங்கள். பரிகாரங்கள் தேடி அந்த ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடுகள் பரிகாரங்கள் மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக அந்த கெடுபலன்கள் ஒரு 70% குறைக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.